ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற புரட்டாசி மாத பலன், பெருமாளுடைய மாதத்தை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த மாசம் எல்லாமே புரட்டாசி மாசம் கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் காலமே இந்த புரட்டாசி மாதங்கிறாங்க. இந்த மாசத்துல பார்த்தா புதன் தான் புதன் பகவான் உச்சமாகிறார் புரட்டாசி மாசத்துல. இது ரொம்ப விசேஷமான ஒரு மாதம். பெருமாளுக்கு ரொம்ப வழிபாடுகள். சனிக்கிழமை தோறும் பாத்தீங்கன்னா பெருமாள் கோவில்ல ஹோம பூஜைகள், அபிஷேகங்கள், நல்ல ஆராதனை பூஜைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அனைவருமே பெருமாளுடைய அனுகிரகம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். இந்த புரட்டாசி மாசம் பன்னிரெண்டு ராசிக்கும் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய குரு சுக்கிரன் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள் மறையணும், அதான் எங்களுடைய எண்ணங்களே. சரிங்களா? யாருமே கர்ம வினை இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பாரு. இந்த மாசம் ஸ்பெஷலே பாத்தீங்கன்னா அந்த பொதுவாக அந்த பெருமாளுக்கு உகந்த மாசம் தான். எல்லாருமே பெருமாள் அனுகிரகம் கண்டிப்பா கிடைக்கட்டும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தான் இந்த மீனராசி. பொதுவாக மீனராசியில பிறந்துட்டா பயங்கரமாக நல்லா யோசிப்பாங்க. இவங்கள மாதிரி யாருமே யோசிக்க முடியாது. பயங்கரமா ரொம்ப திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா இது மோட்ச ராசிங்க. நல்லா யோசிக்கக்கூடிய குணம், பக்குவமான குணம், இது எல்லாமே மீனராசிகிட்ட கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்ல, யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் மீனராசிக்காரங்க. புத்திசாலிகள், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் யாருக்கிட்ட இருக்கும்? மீனராசிட்ட கேளுங்க, கண்டிப்பா இருக்கும். நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள் மீனராசிக்காரங்க. தன்மானத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் மீனராசிக்காரங்க. ஆராய்ச்சியாளர்கள் மீனராசிக்காரங்க.
நல்ல ஒரு பேங்க்ல வேலை பார்க்கறது, படிப்பு கல்வி சம்மந்தப்பட்ட ஆசிரியர் வேலை பார்க்கறது, நகை கடை வச்சிருக்கிறது, நிறைய விஷயத்துல பாருங்க பண சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த மீனராசியுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லாக நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனாக தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லாக நீங்கள் வாழ் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்போ உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுத்தாதான் ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப அது கிரகம் எப்ப எங்கெங்க சஞ்சாரம் செய்யறான் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். மூணாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் ரிஷப ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது கன்னிகா ராசியில உங்களுக்கு நாலாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஏழாம் இடத்துல சூரியன், புதன், கேது ஒரு மூணு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. எட்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் அந்த புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பெயர்ச்சி ஆயிருவாங்க. இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவான் பெயர்ச்சியாகி எட்டாம் பாவத்துக்கு வருவாரு. ஒன்பதாம் பாவத்துக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி இருபத்தி ஆறாம் தேதி புரட்டாசி மாசம் இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆவார். மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். என்னை பொறுத்தவரை பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசங்கிறது நல்ல ஒரு அனுகூலத்தை பார்க்கக்கூடிய மாசமாக இந்த மீனராசிக்கு அமையுது. என்ன சொல்லுவாங்க, விரயசனி தானே, இதை கண்டுதானே மீனராசிக்காரங்க ரொம்ப பயந்து போயிருக்காங்க. எடுத்தோடனே இந்த விரயசனி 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 எல்லாத்துக்குமே பாதிக்கும்னா எல்லாத்துக்குமே பாதிக்காது. ஒரு சில பேருக்கு தான் விரயசனிங்கிறது தாக்கங்கள் இருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் ஒரு சில ஜாதகத்துல லக்னத்துக்கு சனி பகவான் யோகமா வந்துருவாரு. நீங்க மீன ராசியா இருக்கலாம், லக்னம் வந்து ஒரே லக்னமா யாருக்குமே இருக்க முடியாது. ஒரே லக்னத்துல யாரும் பிறக்க முடியாது. ஒரு சில பேர் மீன லக்னத்துல பிறந்திருந்தால் இந்த பலன் கரெக்டா துல்லியமா இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி லக்னங்கள் மாறுபடும் போது இங்க பலன்கள் மாறுபடும். அதனால மீனராசியை பொறுத்தவரை நல்ல டைமிங் இருக்கு. எது வந்தாலும் சரி, இப்ப ஜெயிக்கக்கூடிய டைம் என்னை பொறுத்தவரை இனிமேல் வரக்கூடிய டைம் நல்லா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதியானவர் மூணாம் இடத்துல இருந்தா நாளை விரயம் பண்ணாரு. குடும்ப ரீதியில திடீர் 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 திடீர்னு செலவுகள் நிறைய இருந்துச்சுங்க மீனராசிக்கு. டாக்குமெண்ட் பிரச்சனை நல்லா பாருங்க, டாக்குமெண்ட் பேங்க் பிரச்சனை நிறைய பேருக்கு பாருங்க, கடன் பிரச்சனை. ஏன்னா ரெண்டாம் இடம் தானே, குரு போய் ரெண்டாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டுல உட்காந்துருக்காரு. அப்ப கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி ஒரு பிரச்சனை, ஒரு படிப்பு கல்வியில் ஒரு மந்தமான தன்மை, வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மை, இது மாதிரி நிறைய தடைகளை கொடுத்துட்டாரு மீனராசியை பொறுத்தவரை. படிக்கக்கூடிய மாணவன் ஒரு ஒரு தடைகளை சந்திச்சுட்டாங்க. ஏன்னா இந்த விரயசனி ஒரு சில பேர் சனி பகவான் சரியா இல்லைன்னா என்ன பண்ணுவாரா, லாபத்தை குறைச்சு விடுவார். ஏன்னா இப்ப அவர் வக்ரம் ஆயிட்டார் பாத்தீங்களா. பணம், இன்கம், வருமானம் இது எல்லாமே ஒரு தடுமாட்டத்துல போய் நின்றுவாங்க மீனராசிக்காரங்க. எதுவுமே ஒரு நிலையான ஒரு சிந்தனை அவங்கள்ட்ட இருக்காது. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்திக்க வச்சு விடுவார்.
செலவை நிறைய கொடுத்துருவாரு. நிறைய செலவு, வீடு கட்டுறது, நிறைய செலவு பண்றது, இது மாதிரி நிறைய செலவை கொடுத்துருவாரு. இல்லை மருத்துவ செலவு கொடுத்துருவாரு. கால் பிரச்சனை, வீசிங் பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இது மாதிரி ஒரு சில தடைகள், இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை ஒரு சில பேருக்கு மீனராசியை பொறுத்தவரை கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு. சனி பகவான் சரியா இல்லைன்னா, குரு பகவான் சரியா இல்லைன்னா நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா இந்த பாதிப்பை அவங்க சந்திச்சிருவாங்க, ஏதோ ஒரு வகையில சந்திச்சிருவாங்க. இது மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா அந்த மீனராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கணும். அந்த கிரகத்துடைய அமைப்பு யாருக்கு லக்னத்துல சனி பகவான் சரியில்லையோ, இல்ல அவங்க பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லையோ, நான் சொன்ன விஷயம் நல்லா இருக்கும், நான் சொன்ன விஷயத்த ஒரு பாதிப்பை பார்த்திருப்பாங்க. இதே ஒரு சில பேருக்கு இந்த விரயசனி வந்தாலும் யோகத்தை கொடுத்துரும். மீனராசியில டாப்பான யோகத்தை கொடுத்துட்டு போயிடுவாரு. எதிர்பார்க்காத யோகம், எதிர்பார்க்காத லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே அவர் பார்த்துருவாரு. ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல சனி பகவான் யோகமா இருந்தா அந்த விரய சனி கடுமையான யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் பாருங்க, குரு வந்து இது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரோகிணி காலில் போனாரு, இப்ப மிருகசீரிடத்துல போறாரு. மிருகசீரிடங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போறாரு. ரெண்டாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. யாரையுமே கெடுக்க மாட்டார். என்னை பொறுத்தவரையும் ஏன் நல்லா இருக்கும் அப்படிங்கிற வார்த்தை சொல்றேன்னா, மீனராசிக்கு வருமானத்துக்குள்ள அதிபதியும் பாக்கியாதிபதி சாரத்திலையும் போனா அங்க கெடுப்பாரா? கண்டிப்பா குரு கெடுக்க மாட்டார். உங்களை கெடுத்தார், நான் ஓப்பனா சொல்றேன், நிறைய பேருக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்தாரு மீனராசிக்கு. இனிமே அந்த கெடுக்க மாட்டார், அந்த கெடுக்கக்கூடிய வேலையே கிடையாது. இனிமே நல்ல பலனை பார்ப்பீங்க. இப்ப பொருளாதாரம், வருமானம், இது மாதிரி நிறைய விஷயத்த பண்ணலாம். இப்ப நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வீடு கட்டணும், நான் ஒரு கடையை வாங்குறேன், இல்லை தொழிலை மாத்துறேன், இது மாதிரி எனக்கு பிளான் இருக்கு, ஒரு சிறு இடமாற்றம் தொழிலை சேஞ்ச் பண்றேன், அப்ப உங்க மைண்டு சிந்தனை உங்க மைண்டுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த சிந்தனை வரும் உங்களுக்கு. இப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இடம் வாங்கக்கூடிய நபர்கள், வீடு கட்டக்கூடிய நபர்கள், இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட அந்த கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பார்க்கக்கூடிய இந்த நிறைய வழக்கை சந்திச்சு இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே இப்ப நல்ல செய்தி வரும் பாருங்க. இந்த புரட்டாசி மாசம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்ல செய்தி வரும். ஏன் வரும்னா வேற ஒண்ணும் கிடையாது, காரணம் தான். புதன் பாக்குறாரு, வழக்குக்குள்ள கிரகம் நேரா உங்களை பார்த்துருது. புதன் உச்சமாயி பாக்குறாரு, சூரிய பகவான் பாக்குறாரு. அப்ப இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எப்படிப்பட்ட வழக்குகளாயிருந்தாலும் சரி, புரட்டாசி மாசத்துல உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா இவ்வளவு கிரகம் பாக்குறதுனால சொல்றேன். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி ஒரு சில பேர் சரியா இல்லைன்னா அந்த பலன் மாறுபடும் தவிர மற்றபடி எப்படிப்பட்ட வழக்கா இருந்தாலும் சரி இப்போ ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இது மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். இப்ப நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பாக்குறாங்க, வெளியூர்ல வேலை பாக்குறாங்க, எனக்கு வேலையில ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், இன்னும் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க பாருங்க. ப்ரொமோஷன் இப்போ கிடைச்சிடும். நல்ல வேலை உத்தியோகம் சூப்பரான ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். எதிர்பார்க்காத ஒரு ப்ரொமோஷன் உண்டு. இப்ப வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி. சில பேர் நான் வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கணும், இல்லை வேற கண்ட்ரியை மாத்தணும் அப்படிங்கிற பிளான் இருக்குன்னா கண்டிப்பா மாத்துவாங்க. இப்ப இந்த அமைப்புனா வரும். மீனராசியை பொறுத்தவரை ஏன் வரும்னா சூரிய பகவான் பாக்குறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. தொழில் வேலைக்குள்ள இருக்கிறவங்களை பார்த்துருது, அவ்வளவுதான்.
நான் ஏன்னா நிறைய பேருக்கு வேலையில ஒரு நிரந்தரமா பார்க்க முடியல, மாறிக்கிட்டே போறாங்க, நல்ல ஒரு நிம்மதியே இல்லை. மீனராசியை பொறுத்தவரை நான் ஓப்பனா சொல்றேன், தொழில் வேலை எல்லாமே அப்படியே டவுனு, ரொம்ப தடைப்பட்டுச்சு. இனிமே தடைப்படாது, நல்ல ஒரு எதிர்காலம் இந்த புரட்டாசி மாசத்துல இருக்குது. நல்ல டைம் இருக்குது, கரெக்டாக நீங்க பயன்படுத்துங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயம், அரசாங்கம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். படிக்க மாணவ மாணவர்கள் இப்போ அரசாங்க எக்ஸாம் லக்னத்தோட சூரியன் இருந்தா எல்லாருமே முயற்சி பண்ணுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிடும். மீனராசி கிடைக்கணும், கிடைக்கணும். ஏன் கிடைக்கணும்னா புதன் உச்சமான புதனோட இந்த சூரியன் இருக்கிறனாலதான் இங்க கிடைக்குங்கிற வார்த்தையை சொல்றேன். உங்க விதிஜாதகம் அந்த அமைப்பு இருந்தா இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், திருமண சம்பந்தப்பட்ட தடைகள், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், குழந்தை பாக்கிய சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். நகை, பணம், பொருளாதாரம் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இப்ப வாங்கலாம். ஒண்ணு நகையை வச்சுட்டு இடத்த வாங்குவாங்க, இல்ல பூமி வாங்குவாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சுக்கணும். மெயினா உடல் சார்ந்த பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு பெருசா வராது. இனிமே நல்லா அனுகூலத்தை அமைச்சுக்கணும். எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். எந்த விஷயத்துல மீனராசி போய் கேட்டாலுமே அந்த லோன் உடனே சாங்ஷன் ஆகிறது வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலம் அனுகூலங்கள், அரசியல் ஃபீல்டு சார்ந்த விஷயம், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயம், நிறைய அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கமிஷன் ஏஜென்சி, டீச்சிங் லைன், அதே மாதிரி நகை கடை வச்சிருக்கவங்க, வெளியூர்ல வெளிநாட்டை பிசினஸ் பண்ணவங்க, ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குறாரு. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம் எல்லாம் அனுகூலமாக வரது வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. மெயினா பெண்களுக்கு எல்லா விஷயத்தையும் அனுகூலம் கொடுப்பார். மெயினா லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகம் பார்த்துட்டு நிறைய கேட்கறதுலே வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல வெற்றிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். ஒரு முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், ஒரு தன்மையான குணம் எப்போதுமே இருக்கும். நல்லா குடும்பத்தை பொறுமையா எடுத்து பார்ப்பாங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தை நாலாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு தன்மையான குணம் இருக்கும். இனிமே இவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு குடும்பத்துல, வருமானத்தை. இதனால வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. இவங்களுடைய கஷ்ட காலங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ரிலீஃப் ஆகி வர்றது வாய்ப்பு இருக்கு. இடம், வீடு, பூமி இது சார்ந்த விஷயம் வாங்குறது, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயம், இடமாற்றம் பண்றது, தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே சூப்பரா வர்றதுக்கு அமைய வாய்ப்பு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை இனிமே பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப ஏழரை சனி பிரட்டி எடுத்து பிடிச்சவங்க. நிறைய பேருக்கு விரைய சனி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு. வாழ்க்கை என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாரு. என்னடா எது எடுத்தாலும் நாங்கள் நஷ்டமா போகுது அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் ஒரு பின்னோக்கி சென்றுட்டாங்க. இனிமேல் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், ஆஹ் நிறைய பேருக்கு மருத்துவ field, share marketing, commission agency, அடுத்து இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே சூப்பராக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரும், தொழில அனுகூலமாக வருது, படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க வேலை கிடைக்குது, அரசு மூலம் நிறைய வெற்றிகள் கிடைக்குது, எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லா விஷயத்தையும் ஒரு வாட்டி பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய நபர்கள்லாம் இவங்க தான். I T I field, teaching line, பேச்சால சம்பாதிப்பாங்க, அவ்வளவுதான். பேச்சு தன்மை இவங்க மாதிரி யாரும் பேச முடியாது, நல்லா ஆக்டிவிட்டா இருப்பாங்க இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இனிமே டைம் நல்லா இருக்கு. உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் வரப்போகுது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இது மாதிரி நிறைய விஷயத்த நீங்க ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குற. அப்ப எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம். இனி வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. மீனராசிக்கு என்னை பொறுத்தவரை இனிமே எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் எல்லாம் வெற்றியா தான் மாறும். இனிமேல் தடைகள் கிடையாது. வரக்கூடிய புரட்டாசி மாத பலன் மீனராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாக அமைகிறது.